ஒரு மாநாடு சிறப்பாக செய்யறாரு, பண்றாரு.
ஆனா இப்ப சந்தி பாஜக பாஜக Nainar சந்திப்பு
நான் என்ன சொல்ல முடியும்? அவர் மாநாட்டுக்கு போறாரு, அவர் பேசுறாரு, அவர் என்ன கேட்டுட்டாரு?
திமுகவும் தமிழக வெற்றி கழகம் தான் போட்டின்ட்டாருன்னா அதான்
அது அவருடைய அவருடைய கருத்து.
இல்லண்ணா.
மக்களுடைய கருத்து வேற இல்லையா?
ஏன் Nainar வந்து சந்திச்சிருக்காருண்ணா? ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வெளியே நம்ம ஊர்ல தானே அண்ணா
வெயிட் பண்றாங்க.
அவரே சொல்லிட்டாரு, அவரே கருத்து சொல்லியிருப்பாரு.
சொல்லிருக்காருண்ணா, நீங்களும் சொல்லுங்கண்ணா.
ஒரு மாநாடு சிறப்பாக செய்யறாரு, பண்றாரு.
ஆனா இப்ப சந்தி பாஜக பாஜக Nainar சந்திப்பு
நான் என்ன சொல்ல முடியும்? அவர் மாநாட்டுக்கு போறாரு, அவர் பேசுறாரு, அவர் என்ன கேட்டுட்டாரு?
திமுகவும் தமிழக வெற்றி கழகம் தான் போட்டின்ட்டாருன்னா அதான்
அது அவருடைய அவருடைய கருத்து.
இல்லண்ணா.
மக்களுடைய கருத்து வேற இல்லையா?
ஏன் Nainar வந்து சந்திச்சிருக்காருண்ணா? ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வெளியே நம்ம ஊர்ல தானே அண்ணா
வெயிட் பண்றாங்க.
அவரே சொல்லிட்டாரு, அவரே கருத்து சொல்லியிருப்பாரு.
சொல்லிருக்காருண்ணா, நீங்களும் சொல்லுங்கண்ணா.
சேலத்தில் இன்று தமிழக பாஜக தலைவர் Nainar நாகேந்திரன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தார். அது குறித்து எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது விளக்கம் அளித்திருக்கிறார். அப்போது தேர்தல் சுற்றுப்பயணம் தொடங்க உள்ளது குறித்து மட்டுமே தன்னுடன் ஆலோசனை நடத்தியதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் என்னவெல்லாம் தெரிவித்தார் ஆலோசனை என்பது குறித்த விவரங்களை விரிவாக வழங்குவதற்காக செய்தியாளர் சுதன் இணைப்பில் காத்திருக்கிறார். சுதன், விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
வணக்கம் சரவணன். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி பல்வேறு மூத்த கட்சிகள் தற்போது தேர்தல் பரப்புரையை துவங்கி இருக்கிறார்கள். இந்த நிலையில் பரபரப்பான அரசியல் சூழ்நிலைக்கு மத்தியில் சேலம் நெடுஞ்சாலை நகரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பாஜகவின் தமிழ்நாடு மாநில தலைவர் Nainar நாகேந்திரன் மற்றும் தமிழக மேலிட பார்வையாளர் அரவிந்த் மேனன் மற்றும் மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் உள்ளிட்டோர் இன்று காலை வீட்டில் சந்தித்து சுமார் ஒரு மணி நேரம் பேசியிருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி எந்த வகையில் செயல்பட வேண்டும் என்பது குறித்தும், ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டுள்ள சுற்றுப்பயணம் நிலவரம் குறித்தும் விவாதித்ததாக தெரிய தெரிவித்தனர். அதே போல தமிழ் பாஜக தலைவர் Nainar நாகேந்திரன் துவங்க இருக்கக்கூடிய தேர்தல் பரப்புரை சுற்றுப்பயணம் குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த பாஜக தலைவர் Nainar நாகேந்திரனும் இந்த சந்திப்பு குறித்து பல்வேறு தகவல்களை தெரிவித்திருந்தார். அதில் குறிப்பாக பாஜக சார்பில் வரும் பதினொன்றாம் தேதி முதல் மதுரையில் இருந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும், துவக்க விழாவில் கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும், அந்த துவக்க விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் கலந்து கொண்டு துவங்க துவக்கி வைக்க இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். அதே போல விஜயின் கருத்து குறித்தும் அவர் தனது பதிலை தெரிவித்திருந்தார். குறிப்பாக vijay தற்போதுதான் அரசியல் துவங்கி இருப்பதாகவும் அவருக்கு அரசியல் நிலவரங்கள் முழுவதும் தெரிவதாமல் ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறார். கூட்டத்தை வைத்து எல்லாம் அவர் வந்து திமுகவுக்கும் தவெகவும் மட்டும்தான் போட்டி என அவர் கூறுவது ஏற்புடையதல்ல, வரும் கூட்டம் அனைத்தும் ஓட்டாக மாறாது எனவும் பல்வேறு கருத்துக்களை அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சேலம் மாவட்டம் எடப்பாடியில் இருக்கக்கூடிய அரசு பயணியர் மாளிகையில் அதிமுக நிர்வாகிகளை தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகிறார். குறிப்பாக இந்த சந்திப்பில் எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அதிமுக நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றிருக்கின்றனர். முன்னதாக எடப்பாடிக்கு வருகை தந்த எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவினர் வரவேற்பு அளித்தனர். அப்போது இன்று காலை பாஜக அதிமுக இடையே நடந்த சந்திப்பு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது அதற்கு பதிலளித்து பேசிய அவர், எதிர்வரக்கூடிய பாஜக சுற்றுப்பயணம் மற்றும் பிரச்சார பயணம் குறித்து மட்டுமே அந்த சந்திப்பின் போது விவாதிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அதே போல vijay நேற்றைய தினம் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையின் போது தவெகவுக்கும் திமுகவுக்கும் இடையே மட்டும்தான் போட்டி என அவர் தெரிவித்தது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி அது அவருடைய தனிப்பட்ட கருத்தே தவிர மக்களுடைய கருத்து இல்லை எனவும் அவர் பதிலளித்திருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி சுதன்.